இது நத்தை நத்தை வகை. நத்தையில் வந்து ரெண்டு வகை, நிறைய பல வகையாக நத்தை இருக்குது. ஓடு உள்ள நத்தை, ஓடு இல்லாத நத்தை. இது ஓடு இல்லாத நத்தை. மழை காலங்களில் இது உற்பத்தியாகி இந்த கழிவுகள், மக்குனது, இலைகள் எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியது இந்த நத்தை. இது வந்து ஓடு இல்லாத நத்தை. ஓடு இருக்க நத்தை மேலே வந்து நம்ம மேலே ஓடு இருக்கும். ஆனால் நத்தை மாதிரி ரெண்டுக்கும் கொம்பு இருக்கும். அது நுகர்வு, அந்த உணர்ச்சி எங்கெங்கே சத்தம் வருது, எங்கெங்கே என்னென்ன பொருள் இருக்குங்கிறத அதை அதை கண்டுபிடிக்கக்கூடியது அந்த ஆற்றல் அந்த கொம்புகளுக்கு இருக்கும். வரக்கூடிய ஆபத்தையும் இடையில என்னென்ன முன்னால் என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு உணர்வு கொம்புகளாக அந்த முன்னால் இருக்கிறது இருக்குது, செயல்படும். மழை காலங்களிலே உருவாகக்கூடிய பூச்சிகளும், வெயில் காலங்களில் உருவாகக்கூடிய பூச்சிகள், பனிக்காலங்களில் உருவாகக்கூடிய பூச்சிகள்னு பல வகையான பூச்சிகள் இருக்குது. இந்த நத்தை ஓடு இல்லாத நத்தை. நத்தையில் பல வகை இருக்குது. ஓடு இருக்க வகை ஒன்று இருக்குது, ஓடு இல்லாத வகைன்னு இருக்குது. இது ஓடு இல்லாத வகையை சேர்ந்த நத்தையாகும். இது மழை காலங்களில் இது நல்லா அப்படியே உற்பத்தி ஆகி கருவாகி கருவாகி உருவாகி இது ஓட ஆரம்பிக்கும். ஓடி அந்த மழை காலம் குளிர்ச்சி இருக்கிற வரைக்கும் இது உருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மண்ணில் மறைஞ்சிரும். கருவுகளில் மண்ணில் விதைச்சி மறைஞ்சிரும். இது வந்து சனி பகவானுக்குரிய ஒரு புழுவாக பூச்சியாக சொல்லப்படுது நத்தை. இந்த ஓடு இல்லாத நத்தை. இந்த ஓடு இல்லாத நத்தை சனி பகவானுக்குரிய ஒரு பூச்சியாக பயன். இந்த நத்தை சனி பகவானுக்குரிய தோஷங்களும் சனி பகவானுடைய தாக்கத்தினால் வரக்கூடிய அந்த சனி தோஷத்தில் இருக்கவங்களுக்கு இந்த நத்தை பக்கத்தில் உட்காந்து சனீஸ்வரனுடைய மந்திரத்தை சொன்னால் அதனுடைய சனியினுடைய அந்த தாக்கத்தையும் இதுகளையும் இது வாங்கக்கூடிய சக்தி இது ஆற்றல் கொண்டது. அதனால் இது ம மனுஷனுடைய அரவமும் சத்தமும் இப்போ பூமிக்கல்ல கேட்டால் அது கொம்பை சுருக்கிரும். அது பொறுமையாக பதனமாக உட்காந்து மெதுவாக அது பக்கத்தில் தள்ளி உட்காந்து அதை பார்த்துக்கிட்டு சனீஸ்வரன் மந்திரத்தை நம்ம சொல்லும்போது சனி கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகத்தினால் வரக்கூடிய தோஷங்களும் கர்மங்களும் அதனுடைய தாக்கங்களும் நமக்கு முழுமையாக குறையும். அதை தீண்டாமல் தொடாமல் நான் அந்த மந்திரங்களை சொல்லி அந்த சனிக்கட்டுகளுடைய அந்த சனீஸ்வரனுடைய முழு சக்தியும் அருளையும் நம்ம வாங்கிக்கலாம். இது பக்கத்தில் உட்காந்து மந்திரம் சொன்னாலே சனியினுடைய தோஷங்கள் விலகும், கர்மங்களை விலகும், சனி சாபங்களும் விலகும். இது போக முனிவர் எழுதி வச்சிருக்க ஒரு சூட்சும ரகசியமான ஒரு முறையாகும். சனீஸ்வரன் கோயிலுக்கும் போகலாம். ஆனால் இது எளிதில் வந்து சனீஸ்வரனுடைய அந்த தோஷங்களையும் இதுகளையும் வாங்கக்கூடியது. வாங்கி மண்ணுக்கே மீண்டும் விட்டுரும். இது நம்ம மூலம் அந்த தோஷங்களை வாங்கி மீண்டும் மண்ணுக்கே அந்த தோஷங்களை விட்டுரும். சொல்லக்கூடிய மந்திரம் சனீஸ்வரன் மந்திரத்தை நம்ம சொல்லிக்கலாம். சனி தோஷம் விலக, சனிக்கட்டுகள் விலக, ஓம் சனி பகவானே போற்றி, ஓம் காகவாகனரே போற்றி அப்படின்னு நம்ம அது பக்கத்தில் சொல்லினாலே அந்த தோஷங்கள்லாம் விலகி அது வாங்கி மண்ணுக்குள்ளே விட்டுரும். அந்த அளவுக்கு இது சனிக்கும் இதுக்கும் உரிய ஒரு முக்கியமான தொடர்பாக இருக்குது. இந்த மாதிரி இயற்கையில் வரக்கூடிய எல்லா இதுகளும் ஒரு நன்மையாகவும் ஒரு கிரகத்தை சார்ந்தும் ஒரு நட்சத்திரத்தை சார்ந்தும் இயற்கையில் வரக்கூடிய உயிரினங்களும் செடிகளும் தாவரங்களும் பயன்படுது. அது எது எதுக்கு எது எது பயன்படுதுன்னு நம்ம பார்த்து அனுபவத்தில் உணர்ந்து குரு வழியாக கேட்டு தெரிஞ்சு அதை ஒவ்வொன்றையும் நம்முடைய வாழ்நாளுக்கும் ஆத்மாவுக்கும் நன்மையாக பயன்படுத்திக்கிறோம். ஓம் காளி ஓம் நம சிவாய. ஓம் காளி ஓம் நம சிவாய. ஓம் சர்வேஸ்வரா போற்றி, ஓம் சர்வேஸ்வரா போற்றி, ஓம் நம சிவாய. ஓம் காளி ஓம் நம சிவாய.